ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமா இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, தெய்வ சமூகத்துக்குள்ளாக இந்த நாளிலே கூட எரேமியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 12வது அதிகாரத்தில் 5வது வசனம், நீ காலாட்களோடு ஓடும்போதே உன்னை இளைக்க பண்ணினார்கள், ஆனால் குதிரைகளோடு எப்படி சேர்ந்து ஓடுவாய்? மனுஷனோடு கூட ஓடும்போதே பிறரால் நீ சோர்ந்து போகத்தக்கதான நிலைமை வரும்பொழுது அடுத்து ஸ்பீடா குதிரைகளோடு கூட நீ எப்படி ஓடுவாய்? அல்லேலூயா. அடுத்தது, சமாதானமுள்ள தேசத்திலே நீ அடைக்கலம் தேடினால் யோர்தான் பிரகித்து வரும்போது நீ என்ன செய்வாய்? கடைசி வரைக்கும் எனக்கு சமாதானமாக தான் இருக்கணும், எந்த டிஸ்டர்ப் வரக்கூடாது, நான் ஹாயாக தான் இருக்கணும் அப்படின்னும் பொழுது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பவுல் சொல்லுகிற வண்ணமாய் வாழ்ந்திருக்கும் தெரியணும், தாழ்ந்திருக்கும் தெரியணும். சமாதானமாக இருக்கும் பொழுதும் சமாதானமாக இருக்க தெரியணும். அந்த சமாதானத்துக்கு கேடாக சில கேடுகள் வரும்பொழுது சோர்ந்து போகாமல் அதையும் நாம் மேற்கொண்டு என் அன்பு தேவ பிள்ளையை குதிரைகளோடு கூட ஓடவும், அதாவது வேகமாக அதெல்லாம் தள்ளி தூசியை உதறி அப்படின்னு சொல்லி ஊதி தள்ளிட்டு குதிரைகளோடு கூட ஓடவும் யோர்தானையும் கடக்கத்தக்கதாய். ஏமே, உன் மேல அபிஷேகம் இருந்தால் யோர்தானை நீ கடப்பாய். அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவில் நின்றபோது ஜனங்கள் கடந்து போனார்களாம். பின்பு ஆசாரியர்கள் அவர்களை வழிநடத்தினார்கள். ஆசாரிகள் முன் போக பின் ஜனங்கள் நடந்து போனார்களாம். ஏன் ஆசாரியர்கள் முன் போகிறார்கள்? அவர்கள் மேல் வைத்திருக்கிற அபிஷேகம் அப்படி. இன்றைக்கு உன் மேல அபிஷேகம் இருந்தால் இப்படி காலாட்களோடு கூட இந்த ஜனங்களோடு கூட இந்த பொல்லாத மனுஷர்களோடு கூட வாழ்ந்திருக்கும் போது உன்னை குறித்து பேசுகிற வார்த்தைகளை கொண்டு சோர்ந்து போகாமல் குதிரைகளோடு கூட ஓடி ஜெயம் பெறத்தக்கதா. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அபிஷேகம் உனக்குள்ளாக இருந்துச்சுன்னா எந்த மனுஷனும் உன் ஓட்டத்தை தடுக்க முடியாது. ரபா ஹன்னாத ரபா. யார் எப்படி வேணாலும் சொல்லட்டும், குடும்ப வாழ்க்கையில சொல்லட்டும், கம்பெனில சொல்லட்டும், நீ இருக்கிற ஆபீஸ்ல சொல்லட்டும், என் அன்பு தேவ பிள்ளை ஊழியத்துல சொல்லட்டும், யார் எப்படி வேணுமாலும் பேசட்டும், ஓடு, குதிரையோடு கூட ஓடு, குதிரையோடு கூட ஓடு.
ஹல்லேலூயா. சமாதானமே வேணும்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்காத. அந்த சமாதானத்தையும் கெடுக்க சில காலாட்கள் வருவார்கள், சில மனுஷர்கள் வருவார்கள். உன் வீட்டாரே சத்துரு என்பது, உன் வீட்டார் வருவான், ஊழியத்தில் இருந்த ஊழியக்காரனே வருவான். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்றபடி ஓடு. இன்னைக்கு நான் சொல்றபடியே ஓடிக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு கூட காலையில கர்த்தர் என் கூட பேசின வார்த்தை தான் இன்றைக்கு லேட் ஆனாலும் லேட்டஸ்டா கர்த்தர் உன் கூட பேசிட்டு இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. பயப்படாதே, நீ மனுஷர்களோடு கூட ஓட வேண்டிய ஆள் இல்லை. நீ பவுஞ்சிகளிலே பூட்டப்பட்ட குதிரை என்பதை அறிந்து கொள். அந்த பவுஞ்சி 6 குதிரை இப்படி மூணு இப்படி மூணு, அதுல நீ ஒரு ஆளு நினைச்சுக்கோ. அந்த ரதத்துல இயேசு ராஜா, அந்த கழுது மேல இயேசு ராஜா, உன் கழுத்துல பூட்டப்பட்ட அந்த பவுஞ்சிகளில் ஒரு குதிரையா இருக்கிற அந்த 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 ரதத்துல இயேசு ராஜா இருக்கிறாரு. அவரை நீ கொண்டு போகணும், அவரை தேசம் முழுவதும் கொண்டு போகணும். அதுக்காக தான் கர்த்தர் உன்னை இன்றைக்கு தெரிந்து கொண்டு ஆண்டவர் உன் கூட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. காலாட்களுடைய பேச்சுகளை என் அன்பு தேவ பிள்ளையை கேட்டு சோர்ந்து போகாதே. நீ ஜெயம் பெற வேண்டும், நீ ஜெயிக்க வேண்டும், ஜெயிப்ப. கர்த்தர் என்னை ஜெயம் பெற வச்சிட்டு இருக்கிறார். யார் என்ன சொன்னாலும் சரி, ஆனால் என்ன சொன்னாலும் சரி அமைதியா இருந்துருவோம் மட்டும் கிடையாது. அதற்காக ஜெபிப்பேன், அதற்காக ஜெபிப்பேன். ஆண்டவர் இந்த உபத்திரவத்தை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்பா நீ என் கூடவே இருக்க வேண்டாம், கோழியை போல கீழே குப்பையை பொறிக்கிட்டு இருக்க வேண்டாம், கழுகை போல நீ உயர பறக்க வேண்டிய ஆள். எங்க கூட எப்பா ஏன்பா வாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, கழுகை போல நீ உயர பறந்துகிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி அவர்களே நமக்கு என்ன பண்றாங்க, கீ கொடுக்குறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்காக ஜெபித்து விட்டு அவரை காட்டிலும் அவர்களை காட்டிலும் உயர பறக்கத்தக்கதாய். என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் நம்மை நடத்துகிறார் என்பதை அறிந்து குதிரைகளோடு கூட ஓடுவோம், யோர்தானை கடப்போம், ஜெயம் பெறுவோம். ஜெபிப்போமா? மகா இரக்கம் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிசுத்தாவியானவர் ஒத்தாசையுடன் ஜெபிக்கிற இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு, பலனற்று போகாதபடிக்கு எங்களோடு கூட பேசி ஆண்டவரே, நீ குதிரைகளோடு கூட ஓட வேண்டிய ஆள்றா, நீ அபிஷேகம் பெற்ற ஆளுடா நீ ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீ யோர்தானை கடக்க வேண்டிய ஆள்றா நீ. ஓ ஏதோ இந்த காலாட்களோடு கூட, இந்த கோழி குஞ்சுகளோடு கூட ரப ஹனத ரசகடமா நீ மேய்கிற கீழே மேய்ஞ்சினு குப்பையும் கிப்பையும் மேய்ஞ்சிக்கிட்டு இராதபடிக்கு, ஓ உன்னை நான் உயர பறக்கத்தக்கதா, ஓ யோர்தானை கடக்கத்தக்கதா உன்னை நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். ஓ thank you Lord, thank you Lord. அதனால இந்த உபத்திரவங்கள், பாடுகள், எல்லா விதமான ஈன சொற்கள் வருகிறது. நீ அதுக்காக சோர்ந்து போகாதே, நீ ஜெயம் பெற வேண்டியவன் என்று சொல்லி எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். நாங்கள் அப்படியே ஜெயத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நாங்கள் ஓட ஆயத்தமா இருக்கிறேன் என்று சொல்லி உம்முடைய சமூகத்துக்குள்ள நின்று கொண்டிருக்கிற, ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் பிள்ளைகள் மீது உம்முடைய வல்லமையின் அபிஷேகம், அக்கினியின் அபிஷேகம் ஆண்டவரே, ஆசாரியர்களுக்குள்ளாக கொடுக்கப்பட்ட அபிஷேகம் இப்போது மொத்தமாக இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அதிசயங்களை காணட்டும்.
ஜெயம் பெற செய்யும். தகப்பனே, யாக்கோபை பார்த்து சொன்னீங்க, உன் சொந்த தேசத்துக்கு நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொல்லி அந்த வாக்குத்தத்தத்தை இன்றைக்கு எங்களோடு கூட ஆண்டவரே கொடுத்திருக்கிறீங்க. ஏதோ காலாட்களோடு கூட நாங்கள் போக போறது கிடையாது. குதிரையை போல யோர்தானை கடக்கத்தக்கதான அபிஷேகத்தோடு எங்களை ஆண்டவரை போக செய்வதற்காக நன்றி செலுத்துகிற ஆசீர்வதியும். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் ஜனல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.